தமிழர் நாகரிகம் என்பது எரிமலை போன்றது எனவும் வீணாக கை வைக்க வேண்டாம் என்றும் மத்திய அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தனது அறிக்கையின் மூலமாக தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், தவெக தலைவர் விஜய் தனது அறிக்கையின் மூலமாக மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். தமிழ் தமிழர் நாகரிகம் என்பது எரிமலை போன்றது என்றும் வீணாக கை வைக்க வேண்டாம் என்று மத்திய பாஜக அரசுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது கண்டனம் தெரிவித்து அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். அதாவது 2014ஆம் ஆண்டில் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இந்திய தொல்லியல் துறை அகழாய்வு மேற்கொள்ள தொடங்கியது. 2014இல் கீழடி அகழாய்வு செய்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையிலான குழுவினர் அகழாய்வில் கிடைத்த பொருட்களை கொண்டு அங்கு நாகரிகம் இருந்தது என தெரிவித்திருந்தனர். இந்த அகழாய்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அமர்நாத் திடீரென அசாம் மாநிலத்திற்கும் மாற்றப்பட்டிருந்தார். அதன் பிறகு மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகளை மேற்கொள்ள ஸ்ரீராமன் என்பவர் இந்திய தொல்லியல் துறை நியமனம் செய்தது. மூன்றாம் கட்ட அகழாய்வு நிறைவேறும் தருவாயில் கீழடியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு செய்வதற்கு ஒன்றுமில்லை எனவும் கிடைத்த பொருட்களை மீண்டும் கிடைப்பதாக கூறி ஆய்வினை ஸ்ரீராமன் என்பது நிறைவு செய்திருந்தார். அதன் பிறகுதான் கீழடியில் நான்காம் கட்ட அகழாய்வு பணிகள் தமிழக அரசின் சார்பில் தொடங்கப்பட்டது. தற்போது 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் என்பது தமிழக தொல்லியல் துறை அதிகாரிகளால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கீழடி அகழாய்வில் முதல் இரண்டு கட்ட ஆய்வறிக்கை மிக முக்கிய வாய்ந்தது என்றும், அதேபோன்று கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கீழடி முதல் இரண்டாம் கட்ட அகழாய்வு அறிக்கையை இந்திய தொல்லியல் துறை IAS விடம் சமர்ப்பித்திருந்தனர். இதில் கீழடியில் நிலவிய கலாச்சாரம், அங்கு விவசாயம் செய்யப்பட்ட பயிர்கள், விலங்குகள், நகர நாகரிகத்தை நோக்கி நகர்ந்த தன்மை உள்ளிட்டவை குறித்து 5765 தொல்லியல் பொருட்கள் பற்றியும் 982 பக்க கொண்ட அறிக்கையில் விளக்கியிருந்தார்கள். அது மட்டுமின்றி கீழடியில் நாகரிகம் தொடங்கி சுமார் 2600 ஆண்டுகளுக்கு இன்னும் பழமையானது என்றும் தெரிவித்திருந்தனர். அதன் பின்னர் 2 ஆண்டுகள் ஆகியும் கீழடி அறிக்கையை வெளியிடாமல் மத்திய அரசும் காலம் தாழ்த்தி வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் கீழடி அகழாய்வு மேற்கொள்ள அமர்நாத் ராமகிருஷ்ணவை நொய்டாவுக்கு பணியிட மாற்றம் செய்தது மத்திய தொல்லியல் துறை. இதுக்கு முன்பாக இதே போலதான் இந்த ஆய்வில் இருந்து அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தார். தற்போது மக்கள் காதுகளில் பூச்சுட்டுவதற்காக தான் பாஜக சொல்லும் புராண கதைகளை அல்ல, கீழடி ஆய்வு முடிவுகள் அது அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை கொண்டு தொகுக்கப்பட்ட ஆய்வு அறிக்கை என்பதும், இத்தகைய கீழடி அக ஆய்வு குறித்து அறிக்கை வெளிவந்தால் பாஜக காலங்காலமாக சொல்லும் கட்டுக்கதைகள் உடையும் என்றும், சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு முந்தைய வைகை நாகரிகம் என்பதும் வெளிவரும் என்றும், இதனால் திட்டமிட்டு இந்த ஆய்வு அறிக்கையை இருட்டடிப்பு செய்ய மத்திய பாஜக அரசு முயல்கிறது என்றும் தமிழ் மண்ணையும் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் இந்தி சமஸ்கிருத புழுதி கொண்டு மூடி மறைத்துவிட மத்திய பாஜக அரசு முயல்கிறது என்றும், காலங்காலமாக நீடித்து நிலைத்து நிற்கும் தமிழ் மண்ணை சாதாரணமானது அல்ல, இது ஒரு பெரும் கலாச்சார எரிமலை என்றும், அதை தொட நினைத்தால் விளைவு என்ன ஆகும் என்பது சிறு குழந்தை அறியும் என்றும், ஆனால் மத்திய பாஜக மட்டும் அதை உணராமல் எங்கள் உணர்வுடன் விளையாடுகிறார்கள், பின் விளைவுகளை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எண்ணினால் அந்த அறியாமையை கண்டு நகைப்பது தவிர வேறு ஒன்றுமில்லை என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.